வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஏப்ரல் மாதத்திற்கான பலன்கள். கடகராசி. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 9ஆம் வீடுன்னு சொன்னால் பாக்கியஸ்தானம்னு பேர். இந்த 9ஆம் வீட்டில் சனி, புதன், சுக்கிரன், சூரியன் மற்றும் ராகு இருக்காங்க. 5 கிரகங்கள் இருக்காங்க 9ஆம் வீட்டில். அதில் குறிப்பாக புதன், சுக்கிரன் சுபர்கள்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், அஷ்டம சனி முடிந்து தொடங்கும் மாதம் இது. அதனால் இந்த மாதத்தில் என்ன இருக்கும், நிறையா முன்னேற்றங்கள் இருக்கும். சில நேரங்களில் நம் முயற்சியால் சில விஷயங்கள் நடக்கிறது, சில நேரங்களில் தன்னிச்சையாக சில விஷயங்கள் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலம். ஏன்னா சுக்கிரன் 11ஆம் வீட்டுக்குடைய சுக்கிரன் 9ஆம் வீட்டில் உச்சம். அப்போது புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குவது, வசதிகள் பெருகுவது, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்றம், வேலை தேடின்னு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலம். அப்போ வெரி பாசிட்டிவ் அவுட்கம். தெய்வ நம்பிக்கை என்பது பெரிய அளவில் கை கொடுக்கும். ஏன்னா சொல்லுவாங்க, நீ ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சா அந்த தெய்வம் உன்னை நோக்கி 7 அடிகள் எடுத்து வைக்கும் அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுவாங்க. அது உண்மை. உங்களை பொறுத்தவரையில் அவ்வளவு உயர்வும் பெருமையும் ஒரு பெரிய ஆதரவும் உங்களுக்கு ஏற்பட தொடங்கும். பிஸ்னஸ்மேன் எவனா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க அஷ்டம சனியில், அதுக்கு ரிவைவலுக்கு நிறையா உதவிகள் இப்போ கிடைக்கும். நான் நிச்சயமாக நீங்கள் நம்புவீங்க, இப்போ நான் எழுந்து நின்றுடுவேன். ஏன்னா அஷ்டம சனியில் அடி அடின்னு அடிக்கும், நிறைய பிரச்சனைகள் கடகராசிக்காரர்களுக்கு. அப்போ அந்த பிரச்சனைகள்லாம் விடுபடக்கூடிய காலம் வந்தாச்சு உங்களுக்கு. அற்புதமான ஒரு காலத்தின் தொடக்கம் அப்படி எடுத்துக்கலாம். சூரியன் என்ன பண்ணுறார்? 14ஆம் தேதி ஏப்ரல் புத்தாண்டு சொல்கிறோம், தமிழ் புத்தாண்டு. அப்போ சூரியன் 10ஆம் வீட்டில் உச்சம் பெறுகிறார். அவர் 10ல் ஏற்கனவே ஸ்தான பலம், 10ல் போய் உச்சம் பெற்றால் என்னாகும்? கிடைத்தற்கு அரிய பதவிகள் கிடைத்தே தீரும்னு அர்த்தம். அப்போ வேலை மாற்றத்துக்கு ட்ரை பண்ணுறீங்க. ஒரு கம்பெனியில் எனக்கு ப்ரமோஷனே கொடுக்கல, புதுசாக ஒரு கம்பெனியில் போய் ட்ரை பண்ணுறீங்க, ஸ்ட்ரெயிட்டாகவே உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். ரொம்ப பெரிய ஆளாக உங்களை தூக்கி வச்சுருவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா wonderful things will happen to you. நீங்களே எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைசஸ் எல்லாம் இருக்குது இந்த ஒரு காலகட்டத்தில். அருமையான காலகட்டம். தைரியமாக செயல்படும் போது உங்களை அடிக்கிறதுக்கு ஆளே இல்லை. அதனால் கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பு. அதில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அற்புதமான காலம். வெளிநாட்டில் போய் நான் படிக்கணுங்கிற ஆம்பிஷன் இருக்கவங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளை தருகிறது. அதனால் எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது it's a great month ahead of you.
ரொம்ப சில சர்ப்ரைசஸ், சந்தோஷங்கள் இதையெல்லாம் உள்ளடக்கிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அமையும்.
என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.